ஓம் விநாயகனையே போற்றி. என் பெயர் கவிதா. என் பதிவெண் நானூற்றி ஐந்து. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. இன்றைய விநாயகர் பாடல். அபிஷேகம் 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 ஆனைமுகன் கணபதிக்கு என்றும் அபிஷேகம். ஆனைமுகன் கணபதிக்கு என்றும் அபிஷேகம். காலம் தவறாமல் நாளும் அபிஷேகம். காக்கும் கணபதிக்கு ஆனந்த அபிஷேகம். அபிஷேகம் அபிஷேகம் ஆனைமுகன் கணபதிக்கு அபிஷேகம். மங்களம் பொங்கிடவே எங்கும் தங்கிடவே மஞ்சள் குங்குமத்தால் கணபதிக்கு அபிஷேகம். நெஞ்சம் மகிழ்ந்திடவே செல்வம் குவிந்திடவே பஞ்சாமிர்தத்தால் கணபதிக்கு அபிஷேகம். சடுதியில் காய்ச்சலும் நம்மை விட்டு விலகிடவே நல்ல எண்ணெய் கொண்டு கணபதிக்கு அபிஷேகம். சாந்தி நம் வாழ்விலே ஓங்கி வளர்ந்திடவே சுத்த நன்னீரால் கணபதிக்கு அபிஷேகம். ஆயுள் விருத்தியாக பாலபிஷேகம். அற்புத குரல் அமைய தேனபிஷேகம். ஆயுள் விருத்தியாக பாலபிஷேகம். அற்புத குரல் அமைய தேனபிஷேகம். அபிஷேகம் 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 ஆனைமுகன் கணபதிக்கு அபிஷேகம். பயிர்கள் செழித்திடவே உயிர்கள் தழைத்திடவே வாழை பழம் கொண்டு கணபதிக்கு அபிஷேகம். புத்திர சந்தானம் நிச்சயம் பெற்றிடவே தூய தயிர் கொண்டு கணபதிக்கு அபி யமபயம் நம என்று அணுகாது இருந்திடவே எலுமிச்சை பழம் கொண்டு கணபதிக்கு அபிஷேகம். வெற்றியை நம என்றும் பற்றியை தொடர்ந்திடவே மாம்பழச்சாறெடுத்து கணபதிக்கு அபிஷேகம். வேதனை நீங்கிடவே வெள்ள அபிஷேகம். வீடு பேறு உண்டாக நெய் அபிஷேகம். வேதனை நீங்கிடவே வெள்ள அபிஷேகம். வீடு பேறு உண்டாக நெய் அபிஷேகம். அபிஷேகம் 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 ஆனைமுகன் கணபதிக்கு என்றும் அபிஷேகம். சகல சௌபாக்கியம் குடும்பத்தில் நிலைத்திடவே எங்கள் கணபதிக்கு அன்னபிஷேகம். மேலான மேலான பதவி பல சீராக அமைந்திடவே மங்கள கணபதிக்கு சந்தன அபிஷேகம். ராஜயோகங்கள் நம் வாழ்வில் பெற்றிடவே குளிர்ந்த இளநீரால் கணபதிக்கு அபிஷேகம். கவலைகள் ஓடிடவே கடன்கள் தீர்ந்திடவே கரும்பு சர்க்கரையால் கணபதிக்கு அபிஷேகம். தோஷம் நீங்க கும்ப ஜலாபிஷேகம் மூன்றுலக நன்மைக்கு திருநீரபிஷேகம். தோஷம் நீங்க கும்ப ஜலாபிஷேகம் மூன்றுலக நன்மைக்கு திருநீரபிஷேகம். அபிஷேகம் அபிஷேகம் ஆனைமுகன் கணபதிக்கு அபிஷேகம். அபிஷேகம் அபிஷேகம் ஆனைமுகன் கணபதிக்கு அபிஷேகம். அபிஷேகம் அபிஷேகம் ஆனைமுகன் கணபதிக்கு அபிஷேகம். ஓம் விநாயகனே போற்றி.